அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே, உங்களை நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, காட்டு பன்றிக்கு டிரம்ப்கார்டு எப்படி தெளிக்கணும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கால்ஸ் வந்து நாங்கள் வரப்பு ஓரங்களை தெளித்தோம், பன்றி வருது, சேதம் உண்டு பண்ணுது, இந்த மாதிரியான நிறைய கேள்விகள் வந்து வந்துட்டு இருக்கு. அதுக்காக தான் ஒரு வீடியோவாக இதை நம்ம வந்து கொடுக்க போகிறோம். என்னன்னா, டிரம்ப்கார்டு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. 10 லிட்டர் தண்ணிக்கு 50 ml drum கார்டை நீங்கள் கலந்து வயல் முழுவதும், ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா வரப்பு சுற்றி அடிச்சுட்டா வயல் முழுவதும் நினைக்கிறாங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் எப்படி பூச்சி மருந்து அடிப்பீங்க அந்த மாதிரி பயிர் மேலே நல்லா படுற மாதிரி நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். இப்போ நெல் பயிரில் அடிக்கிறீங்க அப்படின்னா நெல் மேலே நல்லா எல்லா பகுதியிலையும் படுற மாதிரி நம்ம வந்து தெளிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ கடலை பயிர் இருக்குது, இல்லை மற்ற பயிர்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் நல்லா கீழே ஸ்ப்ரேயர் வந்து மேலே மருந்து அடிக்கிற மாதிரி அடிக்கக்கூடாது, கீழே தழுத்தி அடிக்கணும். அதாவது முடிஞ்ச எல்பெண்டு போட்டு அடிக்கணும், இல்லைன்னா மண்ணில் படுற மாதிரி அடிச்சிங்கன்னா அந்த பயிரில் ஃபுல்லாக படும். அப்படி படும்போது என்ன ஆகும்னா பன்றி வரும், வந்து திரும்பி போயிடும், சேதம் உண்டு பண்ணாதுங்க. இதுதான் ரிசல்ட். இப்போ இன்னைக்கு அடிக்கிறோம், இன்னிலேருந்து எவ்வளோ நாள் வந்துட்டு நமக்கு வந்து அது பன்றி வந்து திரும்பி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மழை பெய்யாத வரைக்கும் அந்த பிரச்சனை இல்லை. மழை பெஞ்சிருச்சுன்னா அடுத்த நாள் வரலாம். அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, இன்னைக்கு ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னா மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு இன்னொரு முறை ஸ்ப்ரே பண்ண சொல்கிறோம். ஒரு வாரமோ 10 நாளுக்குள்ளேயோ ஒரு முறை சேம் இதே மாதிரி ஒரு ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்றி ஒரு பேட்ச் வரும். அந்த பேட்ச் வந்து திரும்பி போயிடுச்சுன்னா திரும்பவும் அந்த பன்றி வராது. அப்போ புது பன்றி வரும் இல்லையா, அதுக்காக தான் ஒரு வாரம் கழிச்சு இன்னொரு முறை அடிக்க சொல்கிறோம். அப்போ இன்னொரு முறை அடிக்கும்போது புது பன்றிகள் வந்து திரும்பி போயிடும். மேக்சிமம் ஒரு ஏரியாவில் 2-3 கூட்டம் தான் இருக்கும். அந்த 2-3 கூட்டம் வந்து திரும்பி போயிடுச்சுன்னா திரும்ப அந்த பன்றிகள் வராது, உங்கள் வயலும் சேதம் உண்டு பண்ணாது. ரொம்ப முக்கியமான என்ன விஷயம்னா, நீங்கள் வரப்பு சுற்றி மட்டும் அடிக்கக்கூடாது, வரப்புலேயும் அடிக்கணும். வயல் முழுவதும் பயிர் மேலே படும்படி அடிக்கும்போது உங்களுக்கு காட்டுப்பன்றியோட தொல்லை குறையும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, பயிர் மேலே பட்டுச்சுன்னா பயிருக்கு எதுனா சேதம் வருமா அப்படின்னு கேட்குறாங்க. இது முழுக்க முழுக்க ஆர்கானிக் மருந்துங்க. பயிரில் பூச்சி தொல்லைகள் குறையும், அதனால் பயிருக்கும் உங்களுக்கும் நல்லது தான். எலிக்கு எந்த மாதிரி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதுக்கு வந்து வரப்பை சுற்றி அடிச்சிங்கன்னா போதும். வரப்பு சுற்றி அடிச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் எலி வலை வந்து மண்ணு தள்ளி இருக்கும் வலையில், அங்கே நீங்கள் மருந்து கலந்த தண்ணியை வலையில் ஊற்றும் போது ஒரு 10லேருந்து 15 நாளைக்கு உங்களோட வயலில் எலி தொல்லை இல்லாமல் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்கறது, நாங்கள் மயிலுக்கு அடிக்கலாமா, அணிலுக்கு அடிக்கலாமா, இல்லை மற்ற பறவைகள் வருது அதுக்கு அடிக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இப்போது இதெல்லாம் நம்ம வந்து இப்போ எலியோ இல்லை வந்து காட்டு பண்ணி நம்ம வந்து ட்ரையல் பார்த்துருக்கோம். மயில் எலிக்கு மட்டும்தான் வரப்பு சுற்றி அடிக்க சொல்கிறோம். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா உங்களோட வயலும் உங்களோட மகசூலும் எந்தவித பாதிப்பும் ஆகாது என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.